Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஏற்கனவே நீங்க செஞ்ச பரிகாரமா இருக்கும், இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்துலையும் இதை நான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா மறந்தவங்க செஞ்சிருங்க. புதியதா நம்மளோட சேனலை பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா பல நல்ல விஷயங்கள் எந்த பணமும் இல்லாம உங்க கைகளுக்கே வருது. உங்க வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களை ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டு இருக்கோம். இதற்கு நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டியது, உங்க வாழ்க்கையில இந்த pariharam செஞ்சப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்க வாழ்க்கையில பயன்படுத்தும் போது என்ன நல்லது நடந்ததுங்கிறத கமெண்ட் ஒண்ணு போடுங்க. கூடவே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது போலவே நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க அதை மட்டும்தான் செய்ய முடியும். நீங்க மட்டும் கற்றுக்கொண்டு வாழணுங்கிறத விட மற்றவங்களுக்கு இதை தெரியப்படுத்தி அதன் மூலமாக அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்போது நீங்க இன்னும் சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அதனால ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நான் சொல்ல போறது வந்து ஒவ்வொரு 1ஆம் தேதியும், ஒரு 1ஆம் தேதியும் பண்ணலாம், அமாவாசை பௌர்ணமியில பண்ணலாம். அதாவது ரூபா நோட்ல பட்டை பொடி வச்சு வீட்டுக்கு வெளியில நின்று வீட்டை நோக்கி ஊதி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுல இன்னும் கொஞ்சம் நல்லா ரிசல்ட் கிடைச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா 200 ரூபாய் நோட்டு. 2 அப்படின்னா சந்திரன், சந்திரன்னா பணம். அப்ப இந்த சந்திரன் ஆதிக்கம் நிறைந்த இந்த 200 ரூபாய் நோட்டுல நீங்க வந்து இந்த பட்டை பொடி வச்சு வீட்டுக்கு வெளியில நின்று இந்த பொடி வந்து வீட்டுக்குள்ள வர மாதிரி ஊதி விடணும். இது ஒரு தகவல். கூடுதலா இந்த 3 விரல்கள், இது வந்து சூரியன், சனி, குரு அப்படிங்கிற இந்த 3 விரல்களால தண்ணி தொட்டுட்டு இந்த பொடியை, பட்டை பொடியை தொட்டு லேசா அந்த 200 ரூபாய் நோட்டுல தடவிட்டு அந்த ரூபாய் நோட்டை உங்க ஹேண்ட்பேக்லயோ பணம் வைக்கிற இடத்துலயோ இல்லை வேலட்லயோ உங்க பர்ஸ்லயோ வச்சுக்கிறதோ உங்களுக்கு பண வரவை அதிகம் பண்ணும். அப்ப இந்த 2 விஷயங்களும் பண்ணுங்க. 200 ரூபாய் நோட்டுல பட்டை பொடியை வச்சு வீட்டுக்குள்ள ஊதி விட்டுருங்க. 1ஆம் தேதி, தமிழ் 1ஆம் தேதி பண்ணலாம், இங்கிலீஷ் 1ஆம் தேதி பண்ணலாம், பிளஸ் வந்து அமாவாசையில பண்ணலாம், பௌர்ணமியில பண்ணலாம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில 6 to 7 பண்ணலாம். சிறப்பான pariharam. இது போல ஊதி விட்டுட்டு விடலாம். அது போலவே தண்ணி தொட்டு ஒரு 3 விரல்லையும் இது மாதிரி கோடு போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல பணவரவு அதிகமாகும். நல்ல நீங்க என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.